ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கான இறுதி கட்டத்தில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் குறைந்து உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இந்த வராகியானவள் இந்த நல்ல நாளில் உன்னை தேடி வந்து தருகின்ற இந்த வெற்றி செய்தியினை என் குழந்தை நீ தவிர்க்காமல் பெற்றுக்கொள். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல நிகழ்வுகளை இன்று உன் முன்னால் எடுத்துச் சொல்லத்தான் இந்த வராகியானவள் நான் வந்திருக்கின்றேன். எத்தனை சூழ்நிலைகளுக்கு நடுவில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அத்தனை கஷ்டங்களையும் தவிர்த்து எறிந்துவிட்டு என் முன்னால் தைரியமாக நின்று கொண்டிருக்கின்ற என் குழந்தையோடு தான் நான் பேச வந்திருக்கின்றேன். பலவிதமான சோதனைகள் கடந்து இப்பொழுது நல்ல நிலையை நோக்கி உன் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது. இந்த இரவில் இந்த தாயானவள் என்னுடைய வாக்கு உனக்கு கிடைக்கிறது என்றால் அது அத்தனை சாதாரணமான விஷயம் எல்லாம் கிடையாது. அம்மா அவ்வளவு எளிதாக யார் கண்களுக்கும் தெரிந்து விடுவதும் இல்லை. அம்மாவின் வாக்கு அத்தனை சுலபமாக யாருக்கும் கிடைத்து விடுவதும் இல்லை. உனக்கு அது இந்த நேரத்தில் கிடைக்கும் பொழுது அதை நீ மனதார பெற்றுக்கொள். மனம் முழுக்க நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் என்னை நோக்கி வருகின்ற என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு பொழுதும் கெடுதல் நடந்து விடாது. யாரோ ஒருவர் செய்த சூழ்ச்சியினால் நீ இந்த வாழ்க்கையில் மனமுடைந்து நின்று கொண்டிருந்த நேரம் எதுவென்று நான் நன்கு அறிவேன். என் குழந்தையே, இந்த கஷ்டங்களை எல்லாம் கடந்து நல்ல நேரத்தை நோக்கி நீ பயணிக்கின்றாய். யார் உனக்கு இந்த சூழ்ச்சிகளை செய்தார்களோ அவர்கள் முன்னிலையில் என் குழந்தை நீ வாழ்ந்து காட்டப் போகின்றாய். உன்னை வாழ வைக்க வேண்டிய பொறுப்பினை இந்த varahi நான் எடுத்திருக்கின்றேன். அம்மா, இன்று மட்டுமல்ல என்றென்றும் உன் வாழ்க்கையில் நான் முழுமையாக நிறைந்து நிற்கின்றேன். எந்த ஒரு காலகட்டத்திலும் உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுக்காமல் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்ல இந்த varahi ஆனவள் எப்பொழுதும் உறுதி எடுத்து விட்டேன். நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு சோதனைகளுக்கு பின்னாலும் இருக்கின்ற சில வேதனைகள் என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. நான் இதிலிருந்து உன்னை மீட்டெடுப்பதற்கான அத்தனை முயற்சிகளையும் ஏற்கனவே செய்ய தொடங்கிவிட்டேன். எல்லா நிலையிலும் இருந்து என் குழந்தை நீ மீண்டு வர வேண்டும் என்றால் உன் மனது தெளிவாக இருக்க வேண்டும். இந்த varahi உனக்கு என்ன கொடுக்கின்றேனோ அதை பெறக்கூடிய மனநிலை என் குழந்தைக்கு நிச்சயமாக இருக்க வேண்டும் அல்லவா?
எப்பொழுதும் குழப்பமான மனதை வைத்துக் கொள்ளாதே. உன் மனதை குழப்பில் குழம்பிக் கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை உனக்கு கிடைக்க விடாமல் செய்துவிடும். இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை அடைவதற்காக நீ எத்தனை போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றாய். எத்தனை விஷயங்களை அடைந்துவிட முடியுமோ முடியாதோ என்ற தவிப்பில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கின்ற நேரத்தில் உனக்கு வருகின்ற விஷயங்களை நீ விட்டுவிடக் கூடாது அல்லவா? உனக்கு தெய்வம் மனம் உகந்து வந்து தருகின்ற விஷயங்களை எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ தவிர்த்துவிடக்கூடாது. அதைத்தான் உன் varahi அம்மா அவனிடத்தில் இத்தனை நேரமும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அம்மாவினுடைய வார்த்தைகள் உன் மனதிற்கு நிச்சயமாக ஆறுதலை கொடுக்கும். இது என்னுடைய நம்பிக்கை. இது போன்ற நாட்களில் உன்னை தேடி வந்து இந்த வராகியானவளின் வாக்கு கொடுக்கும் பொழுது அதை ஒரு பொழுதும் நீ வேண்டாம் என்று மறுத்து விடாதே. ஏதேனும் ஒரு சூழ்நிலை உனக்கு நல்ல திருப்பத்தை கொடுக்கும். அந்த சூழ்நிலையை நிச்சயமாக என் குழந்தை நீ உணரத்தான் வேண்டும். இப்பொழுது வேண்டுமானால் இது உனக்கு மிகுந்த சோதனையை கொடுத்திருக்கலாம். ஆனால் இதன் பின்னால் உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மை என்ன என்பதனை நீ இன்னும் சில நாட்களிலேயே புரிந்து கொள்வாய். இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்ற அத்தனை அற்புதங்களையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வேதனைப்படாதே. இனி நடக்கப் போகின்ற நன்மைகளை எண்ணி சந்தோஷப்படு. இனி நடக்க இருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உனக்கு மனதிற்குள் மிகுந்த ஆறுதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ முழுமையாக நம்பிவிட்டால் போதும். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள், உன் மனது சுமந்து நிற்கின்ற எண்ணங்கள், இவையெல்லாம் என்றாவது நம்மால் இறக்கி வைக்க முடியுமா என்று நீ கேட்பாயானால் நிச்சயமாக உன்னால் இறக்கி வைக்க முடியும். ஆனால் அதற்கு நீ இந்த மனிதர்களை தேடக்கூடாது. இவர்களிடத்தில் நீ உதவிகளையும் கேட்கக்கூடாது. மாறாக உன் வராகியானவர்களிடத்தில் இதையெல்லாம் நீ பகிர்ந்து கொள்ள வேண்டும். உனக்கு என்ன தோன்றுகிறதோ, என்ன எண்ணங்கள் உன் மனதிற்குள் வருகின்றதோ அதையெல்லாம் இந்த வராகி என்னிடத்தில் நீ பகிர்ந்து கொள். அம்மா முழுமையான ஆறுதலை உடனடியாக கொடுத்து விடாவிட்டாலும், முழுமையான தீர்வினை உடனடியாக தரவிட்டாலும் அந்த நொடி உன் மனதிற்குள் நிம்மதியை நான் கொடுப்பேன். குழம்பி தவிக்கின்ற விஷயத்திற்குள் அந்த நொடியில் நான் உனக்கு நல்ல தீர்வினை கொடுப்பேன். எல்லா சூழ்நிலைகளும் மாறப்போகின்ற தருணம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கப் போகின்ற பல நன்மைகளை நீ கண்ணார காணப்போகின்றாய். தேவையில்லாத விஷயங்களுக்கு எல்லாம் உன்னை போட்டு நீ குழப்பிக் கொள்ளாமல் நடக்கவிருக்கின்ற நன்மைகளை மட்டும் அதிகமாக சிந்தித்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்ல உன் அம்மா நான் எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். என்னை உணர்கின்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் தோற்றுவிட்டதாக சரித்திரமே கிடையாது. என்னை நம்புகின்ற குழந்தைகள் என்னாலும் இந்த தாயின் அன்பினை முழுமையாக பெற்றுக்கொண்டு தன் வாழ்க்கையில் சாதிக்க இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சாதிக்க தொடங்குவார்கள் தான். தான் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஈடேறுவதை அவர்கள் கண்கூடாக கண்டு மகிழ்வார்கள். வராகியை வணங்கியதற்கு ஆரம்பத்தில் சோதனைகள் கிடைத்தாலும் அதன் பின்னால் நமக்கு அத்தனை சோதனைகளும் சாதனைகளாக மாறிவிட்டதே என்று எண்ணி நிச்சயமாக என் குழந்தை எனக்கு நீ நன்றி சொல்வாய். உன்னுடைய நன்றியை எதிர்பார்த்து இந்த தாயானவள் இங்கு இல்லை. இந்த நன்றி கெட்ட மனிதர்களைப் போல அல்ல உன் varahi அம்மா. என் குழந்தையே, நான் உன்னிடத்தில் நன்றியையும் எதிர்பார்க்கவில்லை. என் குழந்தையிடம் இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் நான் எதிர்பார்த்து இதை செய்யவில்லை. என் குழந்தையினுடைய அன்பு மட்டும் எனக்கு எப்பொழுதும் போதும். என் குழந்தையின் அன்பினை நான் முழுமையாக பெற்றுக்கொள்ள விரும்புகிறேன். அதற்கு என் குழந்தை நீயும் இந்த தாயினுடைய அன்பினை முழுமையாக பெற்றுக்கொள்ள துணிவாயானால் நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் இந்த தாயின் அறிவுரைகளின்படி செய்து கொண்டே வா. ஒவ்வொரு நாளும் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிகளும் இந்த தாயானவள் என்னுடைய வார்த்தைகளின்படி நீ செய்து வருவாயானால் நிச்சயமாக உனக்கான வெற்றி உன்னை தொடாமல் வேறு எங்கும் சென்று விடாது. யார் நினைத்தும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றங்களையும் கொண்டு வந்துவிட முடியாது. varahi தருகின்ற சூழ்நிலை வந்துவிட்டது. இந்த varahi உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டிய நிலை வந்துவிட்டது. இறுதி கட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்ற என் குழந்தையே, இந்த நேரத்தில் நீ பெற நினைக்கின்ற அத்தனை விஷயங்களும் பெற்றுக்கொள்ள தயாராக என்ன நடந்தாலும் சரி, உனக்கான நன்மைகளை நான் தந்தே தீருவேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட்டு விட மாட்டேன். கஷ்டங்களை நான் வேடிக்கை பார்க்க மாட்டேன். நீ கஷ்டப்பட்டால் நான் சந்தோஷப்பட மாட்டேன். உன்னுடைய கஷ்டங்களை நான் என்னுடைய கஷ்டங்களாக ஏற்றுக்கொண்டு அதற்கு தீர்வினை உன்னோடு சேர்ந்து நானும் தேடப் போகின்றேன். அதற்கான தீர்வினை கொடுக்கவில்லை என்றால் நீ என்னோடு சேர்ந்து எப்பொழுது அதை பெறுவாய் என்று தானே யோசிக்கின்றாய். கஷ்டங்களை உனக்கு கொடுத்ததே நானாக இருக்கும் பொழுது அதற்கு தீர்வினையும் நான் உன்னோடு சேர்ந்து இந்த வாழ்க்கை அனுபவத்தில் தானே பெற்றுக் கொடுக்க முடியும். உனக்கு சில நல்ல அனுபவங்கள் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தானே இந்த கஷ்டம் உனக்கு வந்திருக்கின்றது. அதனால் அதனை நீ சந்தோஷமான மனநிலையோடு ஏற்றுக்கொண்டு இது உனக்கு வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சவால் என்பதை எண்ணிக்கொண்டு அதை நோக்கி நீ பயணித்து கொண்டே நிச்சயமாக எல்லாம் ஒரு நாள் உனக்கு நன்மையாக மாறும். எல்லாம் ஒரு நாள் உன் வாழ்க்கையில் மிகுந்த மாற்றத்தை கொடுக்கும்.
அன்று இந்த varahi யார் என்று நீ புரிந்து கொள்வாய். அம்மா சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் எத்தனை உண்மையானது என்பதனை நீ தெரிந்தும் கொள்வாய். என் குழந்தையே, நான் இருக்கின்றேன், யாரும் இல்லை என்று ஒரு நாளும் நீ வருந்தக்கூடாது. யாரும் இல்லை என்று ஒரு நாளும் நீ தனியாக அழுது புலம்பவும் கூடாது. நம் தாய் நமக்காக இருக்கின்றாள். நம்மை பெற்ற தாயாகவும் தந்தையாகவும் நம்மை அரவணைக்க நம் varahi அம்மா இருக்கின்றாள், அதுவும் கூடவே இருக்கின்றாள் என்று எண்ணிக்கொண்டு நிச்சயமாக உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் பொடி பொடியாக்கி உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். நல்ல நேரத்தில் நிச்சயமாக இனி எல்லாம் உனக்கு நன்மையாகவே நடக்கும். இனி நீ நடக்கப் போவது அனைத்தும் ஜெயமாகவே முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.